வணக்கம். ஜி த்ரீ செய்திகளுடன் இணைந்திருப்பது செல்வி கார்த்திகை ஜோதி. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் விழுப்புரம் மாவட்டம் கீழ அண்ணா வீதி கிளையின் சார்பாக தியாகத் திருநாள் தொழுகை விழுப்புரம் நகராட்சி மைதானத்தில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். இதில் மாவட்ட செயலாளர் சகோதரர் லப்பை இப்ராஹிம் அவர்கள் கலந்து கொண்டு பெருநாள் உரையாற்றினார். சிறப்பு தொழுகைக்கு பின்னர் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் சகோ லப்பை இப்ராஹிம் பேசினார். இப்ராஹிம் நபி அவர்களின் வாழ்க்கையில் அவர் செய்த தியாகங்கள் தான் இந்த பெருநாளின் பல்வேறு நிகழ்வுகளிலும் ஹஜ் பிரயாணத்திலும் பிரதிபலிக்கிறது. எனவே நபி இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் அவர்களைப் போன்று கொள்கை உறுதியோடும் வாழ்வதற்கு உறுதியேற்க வேண்டும். இப்பெருநாளின் ஒரு அங்கமாக குர்பானி பிரியாணியின் இறைச்சியை ஏழை எளிய மக்களுக்கும் சொந்த பந்தங்களுக்கும் வழங்கி இஸ்லாமியர்கள் மகிழ்வுறுகின்றனர் என்றார். நபி இப்ராஹிம் ஒரு அழகிய முன் மாதிரி எனும் வடிவில் இப்ராஹிம் நபி அவர்களின் கொள்கை உறுதியையும் சேவை மனப்பான்மையையும் அனைத்து இஸ்லாமியர்களும் பின்பற்றும் வகையில் பத்து மாத தொடர் பிரச்சாரம் செய்வதற்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் சார்பாக முடிவெடுத்துள்ளதாகவும் கூறினார். திடல் தொழுகையில் ஆயிரக்கணக்கான ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் முதியோர்களும் கலந்து கொண்டனர். தொழுகையும் பெருநாள் உரையும் முடிந்த பிறகு பெரு ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். மக்கள் கலைந்து சென்ற பிறகு திடலும் அழகிய முறையில் ஜமாத்தின் தன்னார்வலர்களால் சுத்தம் செய்யப்பட்டது. ஜி த்ரீ செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.